அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹு எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்து ஹாஜத் நமாஸ் 2 ரக்காத் படித்துவிட்டு எதை கேட்டாலும் உடனே, ஏதாவது மன கஷ்டம், கவலைகள், பணம் இல்லை என்றால் 2 ரக்காத் நமாஸ் படித்துவிட்டு அல்லாஹ்விடம் மனதார துவா செய்யும், உடனே அல்லாஹு கபூல் செய்வார். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ். ஸலாத்துல் ஹாஜத் என்பது ஒருவர் எந்த தேவையோ துயரமோ கவலையோ குறிக்கோளோ இருந்தால் அல்லாஹ்விடம் கேட்கும் சிறப்பு தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் இதை பற்றி கூறியிருக்கிறார்கள். ஸலாத்துல் ஹாஜத் படிப்பது எப்படி? 2 ரக்காத் தொழுகை படிக்க வேண்டும். முதலில் நியத் செய்ய வேண்டும். நான் அல்லாஹ்வுக்காக ஹாஜத் நமாஸ் தொழுகிறேன் என்று மனதில் நினைக்க வேண்டும். தொழுகை எப்படி நாம் படிக்கிறோமோ அப்படியே படிக்க வேண்டும். தொழுகை முடிந்தவுடன் அல்லாஹ்விடம் உண்மையான மனதோடு துவா செய்ய வேண்டும். நன்மைகள்: அல்லாஹும் பாவங்களை மன்னித்து விடுவார். மனக்கவலைகள் துயரங்கள் நீங்கும். அல்லாஹு தேவைகளை நிறைவேற்றுவார். அல்லாஹு அருளாலும் வழியும் தீர்வும் எளிதாகும். இதயம் அமைதி அடையும். ஸலாத்துல் ஹாஜத் பிறகு செய்ய வேண்டிய துவா அரபியில்: அல்லாஹும்ம அக்ஃபிர்லி ஸன்பிஹி வஃப்தஹலிஹி அப்வாப ரஹ்மத்திக வர்சுக்னி மின் ஃபஸ்லிக வக்ஸி ஹாஜதி யா ஹாஷிஹி அல் ஹாஜாத். தமிழ் பொருள்: யா அல்லாஹ், என் பாவங்களை மன்னித்து விடும், என் கருணையின் கதவுகளை எனக்காக திறந்து விடும், உன் அருள் வளம் மூலம் எனக்கு ரிஸ்க் அளித்து விடும், என் தேவையை நிறைவேற்றிவிடும். யா ஹாஷிஹல் ஹாஜத், எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுபவனே. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ். துவா செய்வதற்கு முன் சொல்ல வேண்டியது: அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்ல வேண்டும். தரூத் ஷெரீப் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் முழுவதும் படித்து கொள்ளுங்கள். நீங்கள் பிறகுதான் உங்கள் தேவை வேண்டுதல் கேட்க வேண்டும். துவா முடிந்தது. எந்த துவா வேண்டும் என்று கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். துவா பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.